அனைவருக்கும் உற்சாகமான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகிறேன். டெக்சஸ் வாழ் நகரத்தார் பெருமக்களுக்கும், நியூஜெர்சி வாழ் நகரத்தார் பெருமக்களுக்கும், பாஸ்டன் வாழ் நகரத்தார் பெருமக்களுக்கும் காசி சத்திரத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொள்வதில் பெருமை அடைகிறோம். நான் உலகம்பட்டி லேனா நாராயணன், வாரணாசியிலிருந்து தங்களோடு பேசுகிறேன். நான் காசி விஸ்வநாதரின் பிரதிநிதியாக தங்களோடு ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகின்றேன். நாற்பத்தி எட்டாயிரம் நகரத்தார் குடும்பங்களும் சேர்ந்து வாரணாசியில் புதிய சத்திரம் ஒன்றை இருநூத்தி பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக கட்டி முடித்து விட்டோம். கட்டுமான பணிகள் நூறு சதவிகிதம் நிறைவடைந்து விட்டது. இப்பொழுது உள்கட்டமைப்பு வேலைகள், அதாவது இன்டீரியர் பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுள்ளது. நமது சத்திரத்தின் திறப்பு விழாவானது முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை திறந்து வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்து, உள்கட்டமைப்பு வேலைகள் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் நிறைவடைந்து விட்டது. இந்த சத்திரத்தை கட்டுவதற்கு மொத்தமாக ஐம்பத்தி ஆறரை கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் விடப்பட்டு அதில் நாற்பத்தி எட்டரை கோடி ரூபாய் நன்கொடையாக நகரத்தார் பெருமக்களால் இனிதே கொடுக்கப்பட்டது. அதில் சற்றேறத்தாழ ஏழரை கோடி ரூபாய் நன்கொடைகளை அமெரிக்க வாழ் நகரத்தார் பெருமக்கள் கொடை வள்ளல்களாக வாரி வழங்கி இருக்கின்றார்கள். மொத்தமாக நமக்கு நாற்பத்தி எட்டரை கோடி ரூபாய் வந்துள்ளது. இன்னும் எட்டரை கோடி ரூபாய் நன்கொடை தேவைப்படுகிறது. இந்த நன்கொடையை அமெரிக்க வாழ் நகரத்தார் பெருமக்கள், குறிப்பாக நியூஜெர்சி வாழ் நகரத்தார் பெருமக்கள், டெக்சஸ் வாழ் நகரத்தார் பெருமக்கள், பாஸ்டன் வாழ் நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் சேர்ந்து தங்களால் இயன்ற அளவு நாம் வாரணாசியில் கட்டிக்கொண்டிருக்கின்ற அடுத்த தலைமுறை புதிய சத்திரத்திற்கு நன்கொடைகளை வழங்க வேண்டும் என்று காசி சத்திரத்தின் சார்பாகவும் காசி விஸ்வநாதரின் பிரதிநிதியாகவும் நான் கேட்டுக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சத்திரம் திறப்பு விழா கண்ட பிறகு வெகு அற்புதமாக நம் நகரத்தார் பெருமக்களுக்கும் தென்னகத்திலிருந்து வருகின்ற யாத்ரீகர் பெருமக்களுக்கும் பயனுள்ளதாக இது அமையும். அப்படி அமைகின்ற பொழுது இந்த சத்திரத்தின் மூலம் வருகின்ற மகமையினால் நாம் தேவையுள்ள நகரத்தார் பெருமக்களுக்கு கல்வி, மருத்துவம், முதியோர் நலன், திருமணம், பெரிய காரியங்கள், திறன் மேம்பாட்டு பயிற்சி, I A S, I P S, I R S, I F S பயிற்சி மற்றும் நல்ல பல சேவை திட்டங்களை தேவை உள்ள நகரத்தார் பிள்ளைகளுக்கு வெகு அதிகமாக கொடுக்கலாம் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இன்றைக்கு நாம் அனைவரும் நலமோடும் வளமோடும் இருக்கின்றோம் என்றால் நம் முன்னோர்கள் செய்த தர்மம். ஆகையால் இப்பொழுது நாம் கட்டிக்கொண்டிருக்கின்ற இந்த புனிதமான சத்திர திருப்பணியில் தாங்கள் அனைவரும் மனமுமர்ந்து நன்கொடைகளை வாரி வழங்கி இந்த சத்திரத்தை இனிதே நிறைவு பெற உதவுமாறு காசி சத்திரத்தின் சார்பாகவும் காசி விஸ்வநாதரின் பிரதிநிதியாகவும் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்வதில் பெருமிதம் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.